Andhra மாநிலத்தில் மாற்றுத்திறனாளி காதலியை திருமணம் செய்து கொள்ள மறுத்து கொலை செய்த மாற்றுத்திறனாளி காதலன் போலீசாரிடம் சிக்கியிருக்கிறார். ஆந்திர மாநில அளவிலான கிரிக்கெட் வீரரான காதலன் காதலியை கொடூரமாக கொல்லும் அளவிற்கு நடந்தது என்ன?
ஆந்திர மாநிலம் சித்தூரை சேர்ந்த 31 வயதான பெண் கவிதா. மாற்றுத்திறனாளியான இவர் காணிப்பாகம் கோவிலில் ஒப்பந்த ஊழியராக வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில் கவிதாவும் ஆந்திர மாநில மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர் கணேஷ் என்பவரும் காதலித்து வந்துள்ளனர். இருவரும் மாற்றுத்திறனாளி என்பதால் ஒருவரை ஒருவர் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கிற முடிவில் இருந்துள்ளனர். ஆனால் விளையாட்டு வீரரான கணேஷுக்கு SBI வங்கியில் அசிஸ்டன்ட் மேனேஜர் பதவி கிடைத்ததும் அகம் மகிழ்ந்து போனார். தனது நிலை ஒருபடி உயர்ந்ததும் அவருக்கு காதலியின் மீதான ஈர்ப்பு சற்று குறைந்திருக்கிறது. இதனால் காதலி கவிதாவுடன் பேசுவதை சிறிது சிறிதாக தவிர்க்க ஆரம்பித்தார். இதை உணர ஆரம்பித்த கவிதா எங்கே கணேஷ் தன்னை நிராகரித்து விடுவாரோ என்கிற அச்சத்தில் உடனே திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்த ஆரம்பித்தார். ஆனால் தன்னுடைய உத்தியோக தகுதிக்கு ஏற்ற வகையில் எந்தவிதமான குறைபாடும் இல்லாத மனைவி அமையக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கருதிய கணேஷ் கவிதாவை நிராகரிக்க துவங்கினார். ஆனால் கவிதா விடுவதாக இல்லை. திருமணத்திற்கு தொடர்ந்து வற்புறுத்தி வந்துள்ளார். ஒரு கட்டத்திற்கு மேல் காதலியின் தொல்லை பொறுக்க முடியாத கணேஷ் அவரை தீர்த்து கட்டி விடுவது என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார். கவிதாவை முடித்துவிட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்துவிடலாம் என்று திட்டம் போட்டிருக்கிறார். இதற்காக கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி புத்தாண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி வெளியே சுற்றிவிட்டு வரலாம் வா என்று கவிதாவுக்கு காதலுடன் அழைப்பு விடுத்திருக்கிறார் கணேஷ். ஆனால் தேனொழுகும் பேச்சில் நம்பிக்கை இல்லாத கவிதாவோ காதலன் அழைப்பை ஏற்றுச் செல்லலாமா அல்லது அவர் ஏதாவது செய்து விடுவாரா என்கிற அச்சத்திலேயே இருந்திருக்கிறார். அன்று இரவு நான் கணேசை சந்திக்க செல்கிறேன், எனக்கு ஏதாவது நடந்தால் அவர்தான் பொறுப்பு என்று தன்னுடைய சகோதரன் கிரண் என்பவருக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிவிட்டு நடப்பது நடக்கட்டும் என்று சென்றிருக்கிறார். ஆனால் அதற்கு பின் கவிதா வீடு திரும்பவில்லை. அது குறித்து மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தில் கவிதாவின் சகோதரர் புகார் அளிக்க அவர்கள் போலீசாரிடம் புகார் தெரிவித்தனர். வழக்கு பதிந்த போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் கவிதா அனுப்பிய வாய்ஸ் மெசேஜ் முக்கிய தடயமாக போலீசாருக்கு கிடைத்தது. அதை வைத்து கணேஷை பிடித்து விசாரிக்கலாம் என்று போலீசார் முயன்றபோது அவர் ஏற்கனவே தலைமறைவாகி இருந்தார். எனவே CCTV பதிவு காட்சிகள், செல்போன் நடமாட்டம் ஆகியவற்றை போலீசார் தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். இதனிடையே கடந்த ஜனவரி 7ஆம் தேதி சித்தூர் அருகே நிவா ஆற்று பாலத்தின் கீழ் அழுகிய நிலையில் பெண் உடல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அது கவிதாவுடையது என்பதை உறுதிப்படுத்திய போலீசார் வழக்கை கொலை வழக்காக மாற்றி விசாரணையை துரிதப்படுத்தினர். இந்நிலையில் சித்தூரில் உள்ள கட்டமஞ்சி ஜங்ஷன் அருகே தலைமறைவாக இருந்த கணேஷை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கணேஷ் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். கொலையை அரங்கேற்றுவதற்கு முன்னதாக போலீசில் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க அன்று தன்னுடைய செல்போனை அலுவலகத்திலேயே வைத்துவிட்டு சென்றதாக குறிப்பிட்டார்.
மேலும் பாபநாசம் படத்தில் வருவது போல் கழுத்தை நெரித்து கவிதாவை கொலை செய்த பிறகு அவருடைய செல்போனை அந்த வழியாக ஓடிக்கொண்டிருந்த லாரியில் தூக்கி வீசி போலீசாரை குழப்ப முயற்சித்ததாகவும் விசாரணையின் போது கூறியிருக்கிறார். இருப்பினும் கொலையிலிருந்து தப்பிக்கக்கூடிய கணேஷின் முயற்சி கடைசியில் தோல்வியில் முடிந்துவிட்டது. இதையடுத்து கணேஷை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை சிறையில் அடைத்தனர்.